Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சாண்டி மாஸ்டர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அது அவரோட படத்தோடைய ப்ரொமோஷனுக்காக ஒரு இன்டர்வியூ போயிருக்காரு. அந்த யூடியூப் வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அந்த இடத்துல அவரோட படத்துக்காக ப்ரொமோஷன் பண்ண போறவர்கிட்ட கூலி படத்தை பத்தின அப்டேட் கேட்டிருக்காங்க, அதுவும் அவர் கொடுத்துருக்காரு. அப்போ வந்து லோகேஷ் கனகராஜை பத்தி ஒரு பேச்சு வருது அந்த இன்டர்வியூல. அப்ப அந்த இடத்துல அந்த ஆங்கர் கேட்கறாங்க, சரிங்க நீங்க லோகேஷ் கனகராஜ் பத்தி எல்லாம் பேசிட்டீங்க, இதுக்கப்புறம் நான் அந்த கேள்வி கேட்காம இருக்க முடியாது, கூலி படத்தை பத்தின ஒரு அப்டேட் ஏதாவது ஒரு சின்ன அப்டேட்டாவது கொடுங்க, எப்படி படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த இடத்துல கூலிலாம் பக்கா மாசுங்க அப்படின்னு அவர் சொல்லும் போது நமக்கு கூஸ் பம்ப்ஸ் அப்படி எகிருது. அதோட ஒரு நேரத்துல அதனோட்டா பட்டம் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆங்கரே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அப்படியே ஒரு எக்ஸாக்டிக் ஆகிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி கேட்குறாங்க, என்னங்க அப்போ பட்டம் வந்து நீங்க எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க, ஒரு ஆடியன்ஸா சொல்லுங்க, நீங்க வந்து மாஸ்டரா விட்டுருங்க, ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸா ஒரு படத்தை நீங்க பார்க்கும்போது நீங்க ரஜினி சார்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு படம், பார்க்குறவங்களுக்கு என்ன தரும் அந்த படம், அதுல இருந்து எப்படி இருக்கும் ஃபேன்ஸுக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது இல்லைங்க, அது ஃபுல்லா கூஸ் பம்ப்ஸ் தான் படம் ஃபுல்லா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. இது போதுங்க நமக்கு, இந்த ரெண்டு விஷயம் வந்து நமக்கு வேற லெவல்ல இறங்கி அடிக்க போகுது படம். அப்போ வந்து ஆங்கர் கேட்குறாங்க, அப்போ கண்டிப்பா Lokesh Kanagaraj something cooking big அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா கண்டிப்பா அதெல்லாம் ஒரு சம்பவம் பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரி அவர் அப்படியே தலையை ஆட்டுவாரு. அந்த வீடியோ பார்க்கும் போதே நமக்கே எப்படா அந்த டீசரை விடுவீங்க, அடுத்த வாரம் எப்படா வரும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கே இருக்கு. ஸோ சொன்ன மாதிரி தான் Lokesh Kanagaraj something he's cooking big அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஆல்ரெடி டீசரை பார்த்துட்டாங்க, சன் பிக்சர்ஸ்லேருந்து ரஜினி சார்லேருந்து முக்கியமான நம்பர்லாம் பார்த்துட்டாங்க, அதை வலைப்பேச்சிலையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பார்த்தவங்க எல்லாமே அசந்து போயிருக்காங்க, அற்புதமாக இருக்கு டீசர் அப்படின்ற மாதிரி தான் ரிவ்யூஸ் இன்சைட் the reports வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க எந்த அளவுக்கு டீசருக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.